திண்டுக்கல் அருள்மிகு பத்திரகாளியம்மன் திருக்கோவிலில் சிறப்பு வேள்வி. திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பத்திரகாளியம்மன் திருக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை வழிபாடு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி ஸ்ரீ பிரத்யங்கா தேவி நூத்தி எட்டு உயிர் மூலிகைகள் சிறப்பு வேள்வி நடைபெற்றது. சிவாச்சாரியார்களால் நடத்தப்பட்ட இந்த வேள்வியில் காய்ந்த மிளகாய், நாயுருவி, விரலி மஞ்சள் உள்ளிட்ட நூத்தி எட்டு வகையான உயிர் மூலிகை பொருட்கள் யாகத்தில் போடப்பட்டு மந்திரங்கள் ஓதினர். அக்னியில் சேலை, பழங்கள் உள்ளிட்டவைகள் வார்க்கப்பட்டு பூர்ணாகுதியுடன் யாக பூஜை நிறைவு பெற்றன. இதைத் தொடர்ந்து அருள்மிகு பத்திரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டது. பஞ்ச தீபம் தூபம் காமிக்கப்பட்டது. இந்த பிரத்யங்கா யாகத்தின் முன்பு பத்திரகாளி அம்மன் வெள்ளி கவச சிறப்பு அலங்காரத்தில் காமதேனு வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிகழ்வில் சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.